பாப்பா, அந்த முனிசாமி ரெண்டு இட்லி வையே.
மாமா, வச்சுட்டான், வந்துட்டான்,
வா. அந்த நடுவுல இருக்கானே அவனுக்கு இந்த டீ கொடு.
கொடுத்துட்டான், வந்துட்டான்.
வா.
என்னங்க இது, சின்ன கருப்பன் சொன்னா பாப்பா எந்த வேலையும் செய்யும் போல இருக்கு.
ஆமா
ஆமாப்பா, என் பொண்ணு சின்ன கருப்பன் நில்லுன்னா நிக்கும், உட்காருன்னா உட்காரும், எழுந்துருன்னா எழுந்திருக்கும். அவ்வளவு ஏன், ஆக எந்த வேலை சொன்னாலும் அவன் சொன்னா தான் செய்யும்.
பாப்பா கொடுத்த டீ தேவாமிர்தமா இருக்கு.
குடிக்கிறது கடனுக்கு இதுல வர்ணிப்பு வரையா? போடா. யோ, நீ வாயா, ஒரு கை குறையுது.
காசு இல்ல மாமா.
ஏப்பா நீயாவது வாப்பா, ஒரு கை குறையுது.
என்கிட்ட தான் நீ கடன் சொல்லுவிய மாமா.
என்னடா வர்ற பய போற பயலெல்லாம் மாமாங்கிறீங்க? மாமா பொண்ணை பெத்தவெல்லாம் ஒரு நாளைக்கு மாமா ஆயித்தான் தீரணும்.
எனது அருமை பாப்பா தேநீர் விடுதியின் அதிபர் சின்ன கருப்பன் அவர்களே, அவரது மாமா நொல்லக்கண் அவர்களே, பாப்பா அவர்களே, இங்கே இட்லியை புட்டு தொட்டு சாப்பிட்டுக் கொண்டிருப்பவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்கள்.
டேய் டேய், உனக்கு என்ன வேணும்?
வணக்கம். எனக்கு ஒரு சிறப்பு தேநீரும் என் சகாக்களுக்கு சுமாரான தேநீரும் வேண்டும்.
பாப்பா, உன் கை நாள் நேத்து ஒரு டீ போட்டியே, அது இங்க இருக்கு.
மாமா, அதோ
குடுறா, இந்தா இத அவனை காட்டு.
ஆ தாய்க்குலமே!
ஐயோ மாமா காலை பிடிக்கிறாரு.
யோ சாயா, என்னையா திடீர்னு கால்ல விழுந்துட்டான்?
இவரே ஒரு பழைய மந்திரி. தாய் குலத்தை பார்த்தா காலில் விழுந்துருவார்.
எதுக்கு கொலுச கழட்டுறதுக்கா?
காலிலேந்து ஆரம்பிப்பாரு மரியாதைய.
ஆஹா. யோ, எப்ப எந்திரிப்பான்?
ஒரு நாள் அவங்க
அவனை தூக்கிட்டு போவையா?
விடு விடு முடியா.
தூக்குயா, தூக்குங்கடா.
ஐயோ
அவனை அந்த பக்கம் போட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் ஏன் கூட வாங்க, ரெண்டு வெட்டு வெட்டிக்கலாம்.
இவன் ஊரை மட்டும் இல்ல நாட்டையே கெடுத்துருவான். பாப்பா பாப்பா பாப்பா.
ஏயா, இது என்ன கோட்டா? மூணு தடவை கூப்பிடுற, என்னையா அவன?
டீ கடையில டீ தான் கேட்பாங்க, பின்ன என்ன பிராண்டியா கேட்பாங்க? பாப்பா.
மாமா என்ன கேட்டாரு பாத்தீங்களா?
கேட்டேன் கேட்டேன், அவனுக்கு இருக்கு. இந்த கூட.
பாவம், நீ டீ கடையில வேலை செஞ்சு வேலை செஞ்சு கையே இப்படி வெந்து போயிருக்குதே, காலு எப்படி வெந்து போயிருக்கும். இத பாரு, நீ மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, உன்னை நான் ஜம்முன்னு வச்சுக்கிறேன்.
ஐயா மாமா கையை பிடிச்சு இழுக்கிறான் பாருங்க மாமா.
ரப்பர் வாயா, எந்திரா. என்னடா கேட்ட?
என்ன கேட்டனா? வீடு காலியா இருந்தா ஒருத்த குடி இருக்க வரத்தான் வருவான். பாப்பா கழுத்து காலியா இருக்குது, நான் தாலி கட்டலாம்னு வந்திருக்கேன்.
ஏண்டா நான் கட்டிக்க போற பொண்ணு என்ன தைரியம் கப்பாடா?
என்னது, நீ இந்த பாப்பாவை கட்டிக்க போறியா?
ஆமாண்டா.
என்னடா சிரிக்க?
என்ன டாவா?
ஆமாண்டா.
யார பார்த்து டாங்கிற?
உன்னதாண்டா.
சரி போறேன், ஆனா மறுபடியும் வருவேன்.
போடா. தாலியோட இருப்பா.
யாரு?
இவதான்.
பாப்போம்.
பாப்போம். போடா.
கத்தாதடா, காது டமார கிழிஞ்சிர போகுது.
ஏய், செவத்தை அடிச்சிடாத.
பாத்தீங்களா மாமா, வர்றவன் போறவன் எல்லாம் கைய புடிச்சு இழுத்து தாலி கட்டுறேன்னு சொல்றான்.
கவலையப்படாத, உனக்காக காட்டை வித்தேன், ஆட்டை வித்தேன், மாட்டை வித்தேன். இப்ப இருக்கிற பத்து வீட்டையும் வித்துட்டு வந்துடுறேன். கடையை பத்திரமா பாத்துக்க. இப்ப மங்கா தாடி கடை இடம் வச்சிருவான். தாலியோட வரேன்.
ஏய், பியூட்டிஃபுல் வில்லேஜ் டி, சூப்பரா இருக்கு.
ரசிச்சது போதுண்டி, வரவேற்பு பலமா இருக்குன்னு பார்த்தா ஒண்ணுமே காணோம்.
ஏய், காண்டஸா இருக்கு, மாருதி தௌசண்ட் இருக்குன்னு எல்லாம் டூப் தானா? ஏய், எல்லாம் ரியலடி.
எல்லாம் தான் இருக்கு. ஆனா ஏன் அனுப்பலன்னு தான் புரியல.
செண்பகம், எப்பமா வந்த?
இப்பதான் வந்த வாத்தியாரையா, மம்மி கார் அனுப்புறேன்னு சொன்னாங்க, ஏன் அனுப்பலன்னு தெரியல.
அட நீ ஒண்ணுமா, உங்க அம்மா ஊர் மதிக்கதாமா கார் வச்சிருக்கு, பெட்ரோல் செலவாகும்னு வக்கல போத்தி வீட்டுக்கு பின்னாலதான் நிறுத்தி வச்சிருக்கு. சின்ன பாண்டி உன்னை கூப்பிடுன்னு மாட்டு வண்டி கட்டிட்டு வந்தானே, அதோ பா தூங்கிட்டு இருக்கான்.
தூங்கிட்டு இருக்கானா? இதோ வரேன். பையன் யாரு?
பையனா இவன்? பையன் இல்ல, கல்யாணம் பண்ற வயசு.
பொண்ணு பார்த்தாச்சா?
அதுக்குதான் போயிட்டு இருக்கேன் பொண்ணு பாக்கிறதுக்கு. பாத்துக்கடா.
ஐயோ, உன் சொல்ல நிறுத்துடி, இது வில்லேஜ். வாடி போலாம்.
போடி. ஹாய் அப்பு டார்லிங்.
வாடினா.
டேய் சின்ன பாண்டி, எந்திரிடா.
ஏமா இந்த கோலத்துல வந்து நிக்கிறியே, சின்ன பையன் நான் பயந்துட மாட்டேன்.
ஸ்டூபிட்.
ஆமா, பிறக்கிறது தமிழனுக்கு, பேசுறதெல்லாம் இங்கிலீஷ். ஏமா ஒரு ஆம்பளை கூட பார்க்காம டேபட்டு கூப்பிடுறியே, இதே வேற யாரா கூப்பிட்டு இருந்தாங்க?
போடா வேலைக்கார நாயே.
பொடியும் உங்க முதலாளி நாயே.
யூ
யூவாது பூவாது, முதல்ல மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க பழகி.
என்ன
ஏய், பதிலுக்கு நானும் கையை வச்சிருவேன்.
ஏய் சின்ன பாண்டி, அது பண்ணையார் பொண்ணுப்பா, கொஞ்சம் பொறுத்துக்க.
பண்ணையார் பொண்ணு இருந்தா முன்னாடி ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு, எல்லாருக்கும் இருக்க மாதிரி தான் இருக்குது.
அது பண்ணையாருக்கு தெரிஞ்சா ஒன்னதானே கோச்சுக்குவாரு, சின்ன பொண்ணு தானே, மன்னிச்சுக்க.
தூக்குடா போட்டிய.
கண்ட்ரி ப்ரூட். இரு, எங்க மம்மி கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்ற பாரு.
சின்ன பாண்டி, ஒரு பாட்டு ஒண்ணு பாடு, கேட்டுட்டு வருவோம். இந்த வெயிலுக்கு எண்ணெய் குடிச்ச மாதிரி இருக்கும்ல.
ஆமா, பெரிய ஜேசுதாஸ் பாடி கிழிச்சிட போறாரு.
ஜேசுதாசா சின்னப்பதாசான்னு பாட்டை கேட்ட பிறகு சொல்லுங்கம்மா.
என்ன சின்ன பாண்டி, நாச்சியார் அம்மா எப்படி இருக்கிறாங்க?
அவங்களுக்கு என்னங்க வட்டிக்கு மேல வட்டி அள்ளி ராணி தருப்பாருங்க.
ம், இங்க இருக்க வேண்டியவங்க எங்கேயோ இருக்கிறாங்க.
எங்க இருக்க வேண்டியவங்க?
ஏன் பக்கத்துல தான்.
அது எப்படி?
உனக்கு விஷயமே தெரியாத? வடிவு நாச்சியாருக்கும் எனக்கும் தான் கல்யாணம் ஏற்பாடா இருந்தது. கல்யாணத்துக்கு முத நான் மாப்பிள அழைப்பு. முன்னால கின்னு ஒரு குட்டி கரகாட்டம் ஆடிக்கிட்டு இருந்தா. மொத்தத்தையும் மறந்துட்டு முன்னால ஆடிக்கிட்டு இருந்தா அவ பின்னால நான் போயிட்டேன்.
பாப்பா.
என்ன? ஐயோ
ஐயா,
ஏங்க காதுக்கு மேல நடிச்சிச்சு, இன்னும் பொம்பளை ஆசை விடலையா?
காதுக்கு மேலதான் நரைச்சிருக்கு, கபாலத்துல இன்னும் நரைக்கலையே.
இது நம்ம வீடு தானா இல்ல வீடு மாதிரி நம்ம நுழைஞ்சிட்டுமா? நம்ம வீடு இவ்வளவு சுத்தமா இருக்காதே.
பண்ணையறையா என்னையும் இங்க தங்க சொல்லிருக்காரு.
இப்பதான் தெரியுது என் வீடு ஏன் இவ்வளவு சுத்தமா இருக்குதுன்னு. ஒரு பொம்பளை வீட்டுக்குள்ள நுழைஞ்சாதான் வீடு வீடு மாதிரியே இருக்கு. ஆமா, உன்னை நான் எப்படி கூப்பிடுறது?
அக்கான்னு கூப்பிடு. சரி வேண்டாம், தங்கச்சின்னு கூப்பிடு.
என்னது?
சரிப்பா, ஆத்தான்னு கூப்பிடு. ஏப்பா
என்ன அனாதையா பெத்து போட்டு போயிட்டேன் எங்க ஆத்தா. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னை வளர்த்து ஆளாக்குனது எல்லாமே இந்த கோயிலுக்கு இருக்கிற ஆத்தா தான். உன்னை வேணா நான் அத்தன் கூப்பிடுறேன்.
அதானே பார்த்தேன், வயசான பொம்பளையில பார்த்தா அத்தைன்னு கூப்பிடுவீங்க, அப்புறம் பொண்ணு இருக்கான்னு கேப்பீங்க, பூ வாங்கி கொடுப்பீங்க. அதான்டா இந்த வெடல பயலுக்கு வேலை.
யாரு நான் வெடல பையனா? விளைஞ்ச பையன். ஒரு பொண்ணை பத்து கூட பத்து மாசத்துக்குள்ள ஒரு புள்ளைய பத்து காட்டுனா இல்லையா பாரு.
எல்லாத்தையும் புள்ளையா இருக்காரு பாத்துக்குவாரு. ஏப்பா சின்ன கருப்பு, என்ன மாலைங்க வந்து நிக்கிற?
மாலை மட்டுமா? பட்டு வேட்டி, பட்டு சேலை, பொட்டு தாலி.
வேற பொண்ணு பாத்திருக்கியா?
நான் ஏன் வேற பொண்ணு பார்க்கணும்? என் மாமா மக பாப்பாத்திக்கிட்டாயா?
என்னது பாப்பாத்திக்கு ரெண்டாவது கல்யாணமா?
என்ன பாப்பாத்திக்கு ரெண்டாவது கல்யாணமா? என்ன சொல்றீங்க?
உனக்கு விஷயமே தெரியாதா? அந்த சாயங்காட்சி விக்கிறானே சக்திவேலு, அவனுக்கும் உன் முறப்பொண்ணு பாப்பாத்திக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சியா?
அடி பாவி, இதுக்கு பாப்பாத்தி ஒத்துக்கிட்டாளா?
உன் மாமன் பண்ண தப்புக்கு அவ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
என்னது என் மாமன் தப்பு பண்ணானா? என்ன பண்ணா?
ஆமண்ணே, உன் மாமனும் சாயங்காட்சி விக்கிறானே சக்திவேலு, ரெண்டு பேரும் வெட்டி சீட்டி ஆடிருக்காங்க. கையில இருந்த காசு பணம் கடை அத்தனை வெட்டி சீட்டுல தோத்துட்டான். பஞ்சபாண்டவர்கள் பொண்ணை வச்சு ஆடி தோத்ததை போல உன் மாமங்காரன் உன் முறை பொண்ணு பாப்பாத்திய வச்சு ஆடி தோத்துட்டான்.
வேலை வெட்டி இல்லாத மகாஜனங்களே, இந்த வடிகட்டின அநியாயத்தை கேளுங்க. இந்த பாப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் நான். இவன் சொன்னாதான் இவன் முதல் இரவுக்கே வருவாளாம். இது என்ன அக்கிரமம், என்ன அநியாயம்?
தப்பா நினைக்காதீங்க பெரிய மாப்பிள்ள. சின்ன வயசுல இருந்தே ராஜா ராணி மாதிரி இவனுக்கு அவ அவளுக்கு இவன்னு வளர்ந்துட்டாங்க. இப்ப நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா. சின்ன மாப்பிள்ள சொன்னாதான் எதையுமே செய்வா. பெரிய மாப்பிள்ள, உங்களுக்கு இந்த ஜென்மத்துல முதலிரவு நடக்கும்னு எனக்கு தோணல.
இருக்கிற கண்ணியை நோண்டிடுவேன். இப்படி ஒரு சிக்கல் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் மங்காத்தாவில இவளை ஜெயிச்சிருக்கவே மாட்டேன்.
சொர்க்கத்துக்கு போக வேண்டிய நேரத்துல இந்த சொறி நாய் தேவைதானா?
மாமா சொன்னா தான் நான் எதையுமே செய்வேன். மாமானா எனக்கு உசுரு.
உசுரோ இல்ல கொசுரோ? எடா பாவி, இப்படி பழி வாங்கிட்டியே. தட்டுல அல்வாவை வச்சுட்டு என் நாக்க நறுக்கிட்டியே.
அப்படிதான்டா நறுக்குவேன்.
எது மறுபடியும் டாவா?
ஆமாண்டா.
சரி,
ஏண்டா நீ மட்டும் என்னவா காத்துக்கிட்டு இருந்த முண்டாட்டியே நேத்து வந்து தட்டி போனது மாதிரியா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ தள்ளிக்கிட்டல உனக்கெல்லாம் ஒரு முதல்ல.
கையில துப்பிட்ட.
பெரிய மாப்பிள, பெரிய மாப்பிள, பொறுமை பொறுமை. சின்ன மாப்பிள பொறுமை. உணர்ச்சி வசப்படாதீங்க பெரிய மாப்பிள.
அறிவு இருக்குதாயா உனக்கு? முதல் இரவு அன்னைக்கு உணர்ச்சி வசப்படாதேன்னு சொல்றியா?
சின்ன மாப்பிள, சின்ன மாப்பிள, பெரிய மனசு பண்ணுங்க. முதல் இரவுக்கு அவளை போக சொல்லுங்க. ஒரு நல்ல காரியத்தை நடத்தி வைங்க.
ஆமா சின்னக்கரு.
சரி, ஊருக்காரங்க சொல்லிட்டீங்க, பெரிய மனசோட சொல்றேன். பாப்பா இந்த பக்கம் சொன்னால் நேரா அந்த ரூமுக்கு போ.
வந்தேன், கேட்டேன், போயிட்டேன்,
போனியா?
போயிட்டேன், சாப்பிட்டேன்.
அந்த கதவை சாத்திக்க. எந்த நாய் வந்தாலும் உள்ள விடாத.
ஏன்பா சத்திவேலு, உன் மொத பொண்டாட்டி மொத ராத்திரி அன்னைக்கு பாம்பு கடிச்சு செத்து போயிட்டா. ரெண்டாவது பொண்டாட்டி தாலி எடுத்து கொடுத்து ஐயர் கூடயே போயிட்டா. இப்போ மூணாவது கல்யாணம் ஆகியும் உனக்கு தாம்பத்திய வாழ்க்கை கொடுத்து வைக்கலையே சத்திவேலு.
ஏன் எழுவுக்க வந்திருக்கீங்க? மீனலோச்சினி, இன்னைக்கு நான் முதல் இரவுக்கு எங்க போவேன்?